சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு ஏதாவது நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணீங்கன்னு நினச்சிங்கன்னா, அல்லது நீங்கள் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் அந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பார். ஆனாலும் ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். உங்களுக்கு புதுசாக ஏதோ ஒரு லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கணும். அந்த லவ் நம்முடைய ஜாதி மதம் என மொழிக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வருமானம் சம்பாத்தியம் இருக்கும். எதுலேயாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் ஆரம்பத்தில் சுமாராக இருந்தால் கூட இறுதியான வெற்றி உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் பெரிய லெவலில் பிராடாடாக இருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்துவதற்கு கடுமையாக போராடுவீங்க. அதில் இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அளவு உங்களுக்கு ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு இந்த வாரம் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் கிரக நிலைகள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ணுவீங்க. நெருங்கிய உறவினர்களுக்காகவும் செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் இல்லை. அது மட்டுமல்ல, வேறு வே மேனுஃபேக்சரிங் லைனில் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னாலும் அதுவுமே உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. உங்களுடைய எஜுகேஷன் ஹையர் ஸ்டடியும் சரி, அண்டர் எஜுகேஷனும் சரி, ரிசர்ச் ஓரியன்டாக நீங்கள் பண்ணக்கூடிய சரி, எல்லா விதமான எஜுகேஷனும் இந்த வாரம் நல்லாவே உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் உண்டு. ஸோ கிட்ஸு கிடைக்கல. அது மட்டும் இல்லை, உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் தேவையில்லாத பிரச்சனைகள் ரெண்டும் கலந்து இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. பெரிய லெவலில் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை சுமாராக இருக்கும், ஏற்றம் மிகுந்ததாக இல்லை. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நல்ல ஒரு தொழில் முனைவராக வரணும்னு ஆசைப்பட்டவங்கெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமாக மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் ஏற்படும். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு அமையும்.